வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை 2025 Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு இலங்கை அரசாங்கம், ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க தலைமையிலான அரசாங்கம் நிறைய நெருக்கடிக்குள்ள உட்பட்டது மாதிரி தானே தெரியுது. நிறைய போதைப் பொருள் கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த வேண்டி இருக்குது, துப்பாக்கி கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த வேண்டி இருக்குது, நிறைய ஊழல்வாதிகளை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டி இப்படியான நெருக்கடி எல்லாம் இருந்து கொண்டிருக்குது. இதே நேரத்திலே அபிவிருத்தி பணிகளையும் செய்ய வேணும், நாட்டில் உள்ள மக்களையும் பார்க்க வேணும், அபிவிருத்தி பணிகளையும் செய்ய வேணும் என்று சொல்லிக்கு இந்த நெருக்கடிகள் இருந்து கொண்டிருக்குது. இதே நேரத்தில் இந்த எதிர்கட்சிகள் மக்களை தூண்டி விட்டு ஒரு போராட்டத்தை கொண்டு வந்து ஒரு நெருக்கடியை கொடுப்பினமோ என்ற கவனமும் அரசாங்கத்துக்கு இல்லாமல் இருக்க இல்லை. இலங்கையினுடைய வரலாற்றில், இந்த சுதந்திரத்துக்கு பின்னுள்ள வரலாற்றில் இப்படி ஒரு மறுமலர்ச்சி மாதிரியான ஒரு நடவடிக்கைகள், தூழல்வாதிகளை கைது செய்கிற நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் இவ்வளவு மோசமாக இலங்கையில புழக்கத்தில் இருக்கிறது, இங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதையெல்லாம் மக்களோ அல்லது உலக நாடுகளோ கனவுல கூட நினைச்சிருக்காது. ஏனென்று சொன்னால் இலங்கை அப்படி ஒரு சிறிய தீவாக இருந்து, சிலோன் என்று சொன்னால் இலங்கைக்கு ஒரு பாரம்பரியம் இருந்தது. அந்த நேரத்திலிருந்து சிலோன் என்று சொன்னோன்னு இந்த உலகம் முழுவதற்கும் தெரியக்கூடியதாக இருந்த நாடாகத்தான் இந்த இலங்கை இருந்திருக்கிறது. மலேசியா, சிங்கப்பூர், சிலோன் என்று சொன்னால் ஒரு தென்கிழக்கு ஆசியா கண்டத்திலே அல்லது தெற்காசியாவிலே ஒரு முக்கியமான சிறிய சிறிய நாடுகளாக இருந்தாலும் முக்கியமான நாடுகளாக இருந்திருக்கு. இந்த நாட்டுல மக்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருந்திருக்குது, ஒரு பண்பாடு இருந்திருக்குது என்று சொல்லி அதை இப்ப சொல்லி கொண்டிருக்கிறேன். நாங்கள் தமிழர்கள், எங்களோட பண்பாடு தெரியுமோ, எங்களுடைய ஒழுக்கம் என்ன மாதிரி என்று சொன்னால் அவ்வளவு காட்டு மிராண்டியா மாறி போயிருக்கணும். நேற்று முன்தினம் எல்லாம் வட்டுக்கோட்டையில போலீசார் துப்பாக்கி பிரயோகம் செய்துதான் அடக்க வேண்டியிருந்தது சில நடவடிக்கைகளை. அவ்வளவு மோசமாக கடும் மோசமான நடவடிக்கைகள் இறங்கியிருக்கணும் வடக்கு பகுதியில் உள்ள tamil மக்கள். அதே போல மட்டக்களப்பு பகுதியிலும் அப்படித்தான். ஆனால் வடக்கு பகுதியில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் அவ்வளவு காட்டு முராண்டித்தனமாக நடந்து கொண்டிருக்கணும். கிளிநொச்சி பகுதியில அப்படி நடந்திருக்குது. சமீபத்துல சங்குப்பட்டி பாலத்துக்குள்ளே ஒரு பெண்ணுடைய 10 பவுன் நகைக்காக அவ கொலை செய்து அது கொண்டு வந்து கொன்று அதுக்குள்ள போட்டு எரிச்சு கடலுக்கு போட்டுட்டு போயிட்டுன்னு இது இப்ப சந்தேகத்தின் பேரில் 2 பேரை கைது செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அது விசாரணைக்கு பிறகுதான் என்னென்னு தெரிய வரும். படு மோசமான நிலையில தான் இலங்கை வடக்கு பகுதியினுடைய மக்கள் இருந்து கொண்டிருக்கணும். அங்க உள்ள அரசியல்வாதிகளை பார்த்தீங்கன்னா தெரியுமா, அங்க இப்போ இருக்கிற புதிய அரசியல்வாதிகள் எல்லாம் படு மோசமாக மக்களை எப்படி வழிநடத்த தெரியாமலுக்கு மோசமான வழிநடத்தல்களை காட்டி கொடுக்குற மாதிரி தான் அவர்களும் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கும் பொழுது இது எந்த அளவு கட்டுப்படுத்த முடியும் என்று தெரியவில்லை. இது அரசாங்கத்தால் தான் முடியும். அரசாங்கத்தால சட்டத்தின்படிதான், தண்டனை சட்டத்தின்படிதான் இதில் கட்டுப்படுத்தலாம் ஒழிய தண்டனை சட்டம் இல்லாமலும் வாயால சொல்லியோ அரசியல் ரீதியான கொள்ளை வகுப்புகள்லையோ இந்த குற்றங்களை நிறுத்தவே முடியாது. இதெல்லாம் இல்லை அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கு வாரங்கள் தான். இந்த நெருக்கு வாரங்களுக்கு பின்னுக்காரன்னு பார்த்தால் மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் இருப்பினும், ரணில் விக்ரமசிங்காவினுடைய ராசதந்திரம் இருக்கும், சஜித் பிரேமதாசவனுடைய அரசியல் தொண்டர்கள் இருப்பார்கள். இவர்களையெல்லாம் தூண்டி விட்டு இப்படியான ஒரு நெருக்கடிக்க கொண்டு வந்து விடுறதுதான் இந்த பழைய அரசியல்வாதிகளுடைய திட்டமா இருக்குது. இப்ப பாருங்க, பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு அவ்வளவு கடுமையா இருக்கு. அவர்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஒரு எண்ணு கணக்குல ஒரு சில ஆயிரம் பேர் அப்படி பாதாள உலக குழுக்களில் இருக்கணும் அல்லது சில 10,000 பேர் இருக்கணும் என்று வச்சு கொண்டாலும் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறது இந்த ட்ரக்ஸ், இந்த போதைப்பொருள். இந்த போதைப்பொருள் அப்படியே இந்த இலங்கையை இல்லாமலுக்கு அழிக்கிற மாதிரியான நிலையை கொண்டு வந்து விட்டுடும். இது ஒரு திட்டமிட்ட ஒரு சதிதான். இந்த மக்களுடைய மூளையை மழுங்கடிக்க பண்ணி போட்டு இப்படியே கொண்டு போய் போத பொருளை ஒரு பக்கம், அதோட அவர்கள் துப்பாக்கி கலாச்சாரத்தையும் வச்சிருக்கின்றனர். எக்கச்சக்கமான T56 ரக துப்பாக்கிகளும் ரவைகளும் இப்ப ஆத்தங்கரை, கடற்கரை, எங்கேயும் குளக்கரை வழியை போய் பார்த்தா கும்பி கும்பியாக ரவைகள் அம்பிடுற மாதிரி எல்லாம் நடவடிக்கைகள் தெரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்ப வந்து இதை களைகிறது என்று சொன்னால் இலேசான விஷயம் இல்லை. ஏனென்றால் இந்த முன்னைய அரசாங்கங்களில் இருந்த திணைக்களங்கள், டிபார்ட்மெண்ட்டுகள், அந்த டிபார்ட்மெண்ட்டுகளில் உள்ள அத்தனை உத்தியோகத்தர்களும் பழைய ஒரு ஆக்களா இருக்கணும். அவர்கள் எல்லாம் ஊழல்ல சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறபடியால் அந்த முன்னே நடந்த ஊழல்களை மறைக்கிறதுக்கு தான் முயற்சி செய்யணும். முயற்சி செய்து தாங்கள் தப்ப வேணுமெண்டேக்க அந்த அலுவலகத்துக்குள்ள ஒரு அலுவலகத்துக்குள்ள ஒரு 500 பேர் வேலை செய்கிறதா இருந்தால் அதுல 350 பேர் ஊழல்வாதிகளா இருப்பினும். அந்த 350க்கு பிறகு இந்தியால இருக்கிற இந்த மிகுதியாக 150 பேரும் அவர்களும் ஊழலோடு ஏதாவது சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறபடியால் அவர்களும் காட்டி கொடுக்கிற விரும்பாமலுக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிரான நிலையை எடுக்கிற வழியைத்தான் பார்ப்பினோம். இப்படியான நேரத்துல தான் என்ன அரசாங்கம் என்ன செய்தென்றால் முக்கியமான ஊழல்வாதிகளை கைது செய்து கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி உள்ளுக்கு வைக்குது. உள்ளுக்கு வைக்கிற போது இந்த கையாட்களாக இருந்தவர்கள் வந்து தங்களுடைய குற்றங்களை ஒப்புக்கொண்டு சிறிய தண்டனையோட தப்பிக்கொண்டு வந்து திருத்துறதுக்காக இருந்தாலும் ஒரு வழிக்கு கொண்டு வர என்றால் 5 ஆண்டுகள் முடியும். அதுக்கு பாருங்க, அதுக்கு பின்னணியில நிற்கிறவையெல்லாம் இந்த விமல் வீரவன்ச, உதய் கம்மன் பிள்ளை, இவர்கள் எல்லாம் ஒரு புரோக்கர் மாதிரி. மஹிந்தராஜபக்‌ஷ மற்றது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய புரோக்கர் மாதிரியாகலாம் இவர்கள். இன்றைக்கு 2 தரம் விமல் வீரவன்சவை குற்ற புலனாய்வு துறையினர் அழைச்சி விசாரணை நடத்திட்டனும். இப்ப அடுத்த தரவும் அவரை குற்ற புலனாய்வு துறையில சமூகம் அளிக்க சொல்லி இருக்கணும். அதே போல உதய் கம்மன் பிள்ளை அவரை காண இல்லை, ஆளை காண இல்லை, தாய்லாந்துல நின்று என்று சொல்லப்பட்டது. அவரையும் குற்ற புலனாய்வு துறையினர் அழைத்து விசாரிக்கிறதுக்கு அழைப்பிதழ் அனுப்பியிருந்தவை அவர்கள் சமூகம் அளிக்க இல்லை என்ற மாதிரி தெரியுது. இது எல்லாத்தையும் இந்த அரசாங்கம் புரிந்து கொண்டிருக்கிறதான்னு சொன்னா நிச்சயமாக புரிந்து கொண்டுதான் இருக்குது. இது இப்படி இப்படியான நிலவரம் வரும். இது சாதாரணமாக ஒரு ஒரு நிர்வாகத்தை நடத்த வழி கிடைக்க விளங்கிடும். இப்படி இப்படி இருக்குது, இந்த தலைமையில் இருக்கிறவர் குழப்படி செய்திருக்கிறார், அவர் பம்மி கொண்டிருக்கிறது தெரியுது, அவரை பிடிக்கல, அவருக்கு பின்னுக்குள்ள ஒரு 15 பேர், அந்த 15 பேருக்குள்ள பின்னால உள்ள ஆக்கள் அவருக்கு உடந்தையாக இருந்தவர் இப்படி இப்படி வரும் என்று சொல்லி இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். அரசாங்கம் அதை பார்த்து கொண்டு என்ன செய்யுதுன்னு சொன்னால் எல்லாத்தையும் ஸ்தம்பிக்க பண்ண முடியாது. இவர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும் என்றால் அறக்கலையை போல ஒரு போராட்டத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யக்கூடும். இவர்கள் அறக்கலையை போல ஒரு போராட்டத்தை கொண்டு வந்தால் ஒரு துரதிருஷ்டவசமாக போலீசாருக்கும் மக்களுக்கும் முறுவல் நிலை ஏற்பட்டு ஒரு துப்பாக்கி பிரயோகம் ஏதாவது ஒன்று நடந்தால் இது சர்வதேச ரீதியில் அனுரகுமாரதிசநாயக்காவினுடைய அரசாங்கத்துக்கு ஒரு இழுக்காக முடியும் என்றதுக்காக அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே நேரத்தில் சர்வதேசத்தில் எந்த நாட்டில் போய் பார்த்தாலும் இன்றைய இலங்கை அரசாங்கத்தையும் இந்த ஜனாதிபதியையும் ஒரு நம்பிக்கையோடு தான் பார்க்கணும். அது ஐநா சபையா இருக்கட்டும், மற்ற சகல நாடுகளா இருக்கட்டும், அத்தனை நாடுகளும் இந்த அரசாங்கத்தினையும் இந்த அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவையும் ஒரு நம்பிக்கையோடையும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகத்தான் இந்த நாடுகள் எல்லாம் உலக நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறபடியால் இங்கே ஒரு நெருக்கடி வர்றதுக்கு உலக நாடுகள் ஒத்துழைக்காது என்றுதான் இந்த அறக்கலிய போல் ஒரு போராட்டம் வந்தால் முன்னைய காலங்களில் அறக்கரைய போராட்டத்தை அடக்கக்கூடாது, நிறுத்தக்கூடாது, அதை விட வேணும் என்று சொல்லி சர்வதேசம் சொல்லி கொண்டிருந்தது. இனிமேல் ஒரு சண்டை ஒரு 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 போராட்டம் ஒன்று வருமா இருந்தால் அந்த அளவுக்கு சர்வதேசம் ஒத்துழைக்காது. அப்ப போராட்டங்களை வளர்க்கறதுக்கு ஒத்துழைக்காது. ஓரளவுக்கு இந்த இலங்கை போலீசார் அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்தினால் அதை மௌனமாக சர்வதேசம் பார்த்து கடந்து போகும் என்றுதான் நம்பக்கூடிய இருக்கிறது. இந்த அரசாங்கம் எவ்வளவு காலத்துக்கு இந்த நாட்டில் இருக்கும் என்று சொன்னால் இந்த 5 ஆண்டுகள் போனால் அடுத்த 5 ஆண்டுகள் நிச்சயமாக வேறு ஒரு அரசியல் கட்சியை இந்த நாட்டு மக்கள் விரும்ப மாட்டேனும். tamil மக்களாக இருக்கட்டும், சிங்கள மக்களாக இருக்கட்டும் விரும்ப மாட்டேனும். அனுரகுமார திசநாயக்காவின் வரவேற்பினும் அதே நேரத்தில் வடக்குல கூட நிறைய tamil அரசியல் கட்சிகள், ஏன் எங்களுடைய தமிழரசு கட்சி கூட அடுத்த தேர்தலில் ஒரு எம்பி பதவியை தவிர வேற எம்பி பதவி கிடைக்குமோ என்ற ஒரு நிலைக்கு வரும். மற்ற ஒன்றுமே இருக்காது. மற்ற கட்சிகள் tamil தேசிய மக்கள் முன்னணி அல்லது தமிழரசு கட்சி ஒவ்வொரு ஒரு ஆசனத்தை பெறக்கூடிய வரும். மற்ற கட்சிகளுக்கெல்லாம் மூடு விழா நடத்த வேண்டிய ஒரு கட்டத்தில் தான் போய் முடியும். இப்பொழுது இருக்கிற 3 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை இன்னும் கூடுறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்கு. ஏனென்று சொன்னால் வடக்கிலே அபிவிருத்தி, வடக்கு மக்களுக்கு ஒரு நெருக்கடி இல்லாத வாழ்வாதாரத்தை கொடுத்தா மக்கள் என்ன செய்யணும் என்றால் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன நாங்கள் நன்றாக வாழுவதற்கு இருக்கிற அரசாங்கம் நல்ல அரசாங்கம் இருந்தால் சரிதான் என்று சொல்லி போட்டு மக்கள் நிச்சயமாக வாக்களிப்பினோம். இப்ப பாருங்க, கெஹெல்பத்தரபத்மே உள்ளிட்ட குழுவினரை போய் இந்தோனேசியாவில் போய் கைது செய்து கொண்டு வந்ததாக இருக்கட்டுக்கு, அதே போல இப்ப சமீபத்தில் இசாரா செவ்வந்தியை போய் நேபாளத்தில் போய் கைது செய்திருக்குது இலங்கையினுடைய போலீசார் என்னுடைய வேலை திட்டத்தோட சேர்த்து அந்த நாட்டு போலீஸ் கைது செய்திருக்குது. இதுகளுக்கெல்லாம் இவ்வளவு கைது செய்கிறதுக்கான முன் நடவடிக்கைகளை முழுக்க இலங்கை போலீசார் எடுத்திருக்கணும், புலனாய்வுத்துறை வேலை செய்திருக்குன்னு சொல்லிக்க குற்றவாளிகளை நிச்சயமாக எங்க இருந்தாலும் எந்த டெல்லியில இருந்தாலும் கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் முனைப்போட வேலை செய்யுது என்றதை நம்பிக்கொள்ளலாம். இன்னும் பயங்கரவாதம் வேலை செய்கிற ஆட்கள் வெளிநாடுகளில் தங்கியிருக்கணும்னு சொல்லியும் அவர்களுடைய தகவல்கள் எல்லாம் தகவல் திரட்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லியும் விரைவில் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்றதும் நம்பக்கூடிய இருக்கிறது. இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள், மூத்த அரசியல்வாதிகள் ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா அம்மையார் இவர்கள் எல்லாம் 70 வயதை தாண்டியவர்களாக போனபடியால் அவர்களுடைய ஆக்டிவிட்டி எல்லாம் அவ்வளவும் அடங்கி போய்விடும். அடுத்த வருகிறார்கள் இளைஞர்களாக இருக்கிற நாமல், சஜித் பிரேமதாசா இப்படி இப்படி ஆக்கள் அரசியலை பெருசாக கொண்டு நடத்துவினுமோ தெரியவில்லை. எதிர்கட்சியாக சிங்கள நாட்டுக்கு ஒரு கட்சியாக ஒரு கட்சி இரண்டு கட்சிகள் இருந்து கொண்டிருக்கும். இந்த அரசாங்கத்தை இன்னும் ஒரு 15 ஆண்டுக்கு எந்த கொம்பனாலையும் வீழ்த்தவே முடியாது என்ற மாதிரி தான் நிலவரங்கள் தெரியுது. எங்களுக்கு விருப்பம் அப்படித்தான் இருக்குது. என்னை பொறுத்தளவில் நான் சொல்வேன் என்னென்றால், இந்த நாட்டில் இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் ஒரு பாகுபாடற்றவராகவும் ஒரு நேர்மையானவராகவும் ஒரு இதய சுத்தியோட நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்றபடியால் அவரை வரவேற்கலாம். அவருடைய கட்சி இந்த நாட்டில் திரும்ப திரும்ப ஆட்சியை ஏற்றுக்கொள்றது சரி என்றுதான் படுகிறது. அதே நேரத்தில் எங்களோட tamil அரசியல்வாதிகள் இப்போ உங்களுக்கு சமீபத்தில் தெரியும் ஒரு அரசியல்வாதி என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி, இப்படியான அரசியல்வாதியை நம்பி போனால் என்ன நடக்கும், tamil மக்களுடைய கெதி என்னவாக போகும் என்றதை நீங்கள் தீர்மானித்துக் கொண்டு சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக் பண்ணி நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.